திருப்பூர் மாநகராட்சி பட்ஜெட் வெளியீடு நிகழ்ச்சி இன்று மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. நிதிக்குழு தலைவர் கோமதி 2025-2026 ஆண்டுக்கான பட்ஜெட்டை வெளியிட்டார். இதற்கு மேயர் தினேஷ்குமார் தலைமை வகித்தார். துணை மேயர் பாலசுப்ரமணியம், கமிஷனர் ராமமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் 2025-26 பட்ஜெட்டில் ரூபாய் 1522 கோடியே 7 லட்சம் வருவாய், செலவீனம் 1517 கோடியே 97 லட்சம், உபரி ரூபாய் 4 கோடியே 10 லட்சம் என வெளியிடப்பட்டுள்ளது. இதன் பின்னர் பட்ஜெட் சிறப்பு அம்சங்கள் குறித்து மேயர் தினேஷ்குமார் கூறுகையில், குடிநீர் மேம்பாட்டு திட்டம், பாதாள சாக்கடை திட்டப்பணி, திடக்கழிவு மேலாண்மை, சாலை மேம்பாடு, புதிய மாநகராட்சி கட்டிடம், மழைநீர் வடிகால், சோலார் மின் திட்டம், தெருநாய்கள் கட்டுப்படுத்துதல், பேருந்து நிலையத்தில் ஒய்ஃபை வசதி என புதிய திட்டங்கள் குறித்து விளக்கினார்.